மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha. நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னால், பேர்னில் இருக்கிற வெஸ்டி சைட் என்ற ஒரு ஷாப்பிங் மாலுக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த ஷாப்பிங் மாலில் நிறைய கடைகள், ஷாப்பிங் சென்டர்கள் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நாங்கள் எந்த கடைக்கு வந்திருக்கிறோம்? உடுப்பு கடைக்கு தான் வந்திருக்கிறோம். அங்கே வந்து எங்களோட ஏசியனுக்கு பொருத்தமான உடுப்புகள் எங் எப்படி இருக்குது, அது என்ன விலைக்குள்ளே இருக்குது, இங்கே வந்து பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கலாமோ இல்லை கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குமோ, சேல் போடுவாங்க அப்படி இல்லையோ, என்ன மாதிரி எந்த டைமில் சேல் போடுவாங்க, அதை எப்படியான உடுப்புகளை நாங்கள் செலக்ட் பண்ணுறோம் என்றதை பற்றி காட்டுறது தான் வந்திருக்கிறோம். நீங்கள் பின்னால் பார்த்து கொண்டிருக்கிறது தான் அந்த கடை. வாங்க நாம கடைக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் இப்போ கடைக்குள்ளே வந்துட்டோம். இந்த இருக்குது கடைக்கு முன்னாலேயே போட்டிருக்கிறாங்க, சேல் போட்டிருக்கிறாங்க, சம்மருக்குரிய சேல் போட்டிருக்கிறாங்க. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உடுப்புகளுக்கெல்லாம் ஐம்பது வீதம் போட்டிருக்கிறாங்க. இந்த இப்படி ஒரு உடுப்புகள் நாங்கள் வாங்குறோமா இருந்தால் இப்படியான உடுப்புகளுக்கு முப்பத்தி நாலு ஃப்ராங்க் தொண்ணூற்றி அஞ்சு ராப்பன் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இது ஐம்பது வீதம், இது அரை விலை தான் வரும். இந்த கடையில் வந்து எங்களோட ஏசியனுக்கு பொருத்தமான நிறைய உடுப்புகள் இருக்குது. மற்ற எல்லா கடைகளையும் விட இந்த கடையில் நிறைய அப்படியான உடுப்புகள் இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கு பொருத்தமான விலைகள்லையும் அடிக்கடி இவங்க இங்கே சேல் போடுவாங்க. ஐம்பது வீதம் போடுவாங்க, எழுபது வீதம் போடுவாங்க, ஒரு பத்து ஃப்ராங்கோட உடுப்பை ரெண்டு ஃப்ராங்குக்கு போடுவாங்க. அப்படியான சந்தர்ப்பங்களும் இருக்குது. அந்த டைமில் நாங்கள் இந்த கடைக்கு மெம்பராக இருந்தோம் என்று சொன்னால் அந்த கடையிலிருந்து எங்களுக்கு வீட்டுக்கு தபால் மூலம் அனுப்புவாங்க. நாங்கள் இந்த டைமில் இத்தனை வீத ஆஃபர் போட்டிருக்கிறோம், வந்துங்கட கடையை பாருங்க வாங்குங்கன்னு சொல்லி அவங்க விளம்பரம் அனுப்புவாங்க. ஒவ்வொரு சீசனுக்கும் எப்படியான பேக்குகள் எப்படியான செருப்புகள் ரெண்டிங்காக இருக்குதோ அதே மாதிரி தான் வரும். ஒரு பழைய செயல் நாங்கள் காண முடியாது. அவுட் ஆஃப் ஃபேஷன்கள் எதுவும் இருக்காது, எல்லாம் புதுசு புதுசாகவே வந்து கொண்டிருக்கும். அது மாதிரி நிறைய வகையான உடுப்புகள் இருக்குது. பார்த்தீங்களன்னு சொன்னால் நாங்கள் அதிகமான கலரில் ஒரு மஜந்தா அப்படியான கடும் டார்க்கான கலர்களில் சில டைமில் நாங்கள் உடுப்புகள் காண முடியாது. நாங்கள் வந்து இப்படியான மெல்லிய நியூட் கலரில் உடைகள் தான் இப்பொழுதாக எல்லா ஸ்டோர்லேயும் அதிகமாக உள்ள ஆடைகள். இந்த கடையில் வந்து பெண்களுக்கான ஆடைகள் தான் எல்லாம் இருக்குது. பெண்களுக்கான ஆடைகள், பேக்குகள், ஷூ, தொப்பி என்று நிறைய வகையாக இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான உள்ளாடைகள் இருக்குது. இந்த இடத்துல ப்ளவுஸ்கள் இருக்குது. பெண்களுக்கான செருப்புகள் இருக்குது. அதே மாதிரி தொப்பி.
இந்த இடத்துல வந்து சில உடுப்புகள் ஆஃபர் போட்டிருக்கிறாங்க, விலைக்கழுவில போட்டிருக்கிறாங்க. சில உடுப்புகள் வந்து அதே விலைக்கு தான் போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த டிஷர்ட்டை பார்த்தீங்களன்னு சொன்னால் பதினாறு ஃப்ராங்க் தொண்ணூத்தஞ்சு ராப்பனு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இது இதெல்லாம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவாக ஒவ்வொரு சைஸ்லேயும் ஒவ்வொரு கலர்லேயும் என்ன கலரில் இது உங்களுக்கு விருப்பமோ அதே மாதிரி எல்லாம் ஒரே செட்டில் நாங்கள் வாங்கலாம். அதே பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பிடிச்சமான நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்குரிய பென்சில் பாக்ஸுகள், அதே மாதிரி கலர் பென்சில், சின்னாக்களுக்குரிய பேக்குகள், விளையாடுறதுக்குரிய கல்குலேட்டர் மாதிரி அவங்களுக்குரிய டயரி புக்குகள் எல்லாம் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்குரிய பென்சில் எல்லாம் இருக்குது. அந்த பகுதியில் அலஸ் பேண்டுகள் இருக்குது, வாங்க பார்க்கலாம். இடத்தை பார்த்தீங்களன்னு சொன்னால் எங்களுக்கு தேவையான தோடுகள், இந்த வாயிலெல்லாம் குத்துவாங்க தோடு, அந்த இமையில உதட்டுல எல்லாம் குத்துற தோடுகள் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது, வாங்க பார்க்கலாம். இந்த இந்த இடங்கள்ல அழகான இப்படி தூக்கணங்கள். இப்போ சமரன்றபடியால் நிறைய வெள்ளைக்காராக்கள் நம்மடாக்கள் எல்லாரும் அழகழகான தோடுகள் எல்லாம் போட்டுக்கொண்டு வித்தியாசமாக இருப்பாங்க, பார்க்கவே அழகாக இருக்கும். இந்த இடத்துல கண்ணாடிகள் இருக்குது, அழகான சன்கிளாஸ்கள்.
அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்குது மூக்குத்தி இருக்குது, காதுக்கு குத்துற வளையங்கள் இருக்குது, தொப்புளுக்கு குத்துற தோடுகள் இருக்குது, கிளிப்புகள், தலைக்கு குத்துற கிளிப்புகள் இருக்குது. சம்மர் என்று சொன்னாலே இங்கே எல்லாருக்கும் பிடிக்கும். ஏனென்று சொன்னால் ஆடம்பரமாக அழகாக வெளிக்கிட்டு வெளியில் போகலாம், நல்ல நல்ல உடைகள் போடலாம், தோடுகள் ஆபரணங்கள் எல்லாம் போடலாம் என்று சொல்லி அவங்களுக்கு ஆசையாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் விதம் விதமான மோதிரங்கள் இருக்குது. கைக்கு போடுறதுக்குரிய மோதிரங்கள் சில்வரில், கோல்டில், எல்லா கலர்லேயும் இங்கே இருக்குது. மாலை இருக்குது, கழுத்துக்கு போடுறதுக்குரிய நெக்லஸ்கள் விதம் விதமாக இருக்குது. ரெண்டு தட்டு, மூன்று தட்டு, ஒரு தட்டு அப்படி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அழகான தோடுகள் பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த தோட்டுக்கு பதினாலு ஃப்ராங்க் தொண்ணூத்தஞ்சு ராப்பனண்டு போட்டிருக்குது. அப்படி இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை எங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும், நல்லா குறைவாக இருக்கும். உடுப்புகளும் எங்களுக்கு திருப்தியானதாக இருக்கும். பார்க்க போனால் இந்த உடுப்புகள் நாங்கள் வழமையாக நார்மலாக போடக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த உடுப்புகள் ஏசியன் விரும்பி போடுறதுக்குரிய மாதிரி தான் இருக்கும் இந்த உடுப்புகள். இந்த இடத்துல வந்து நாங்கள் உடுப்புகள் எடுத்தோம் என்று சொன்னால் அந்த உடுப்புகளை போட்டு பார்க்கலாம். நிறைய போட்டு பார்க்குறதுக்குரிய இடம் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் உடுப்புகளை எடுத்துட்டு போன மாதிரி இருந்து சொன்னால் நாங்கள் ஏழு நாளைக்குள்ளே அந்த உடுப்பை நாங்கள் ரிட்டர்ன் பண்ணலாம், இல்லையோ மாற்றலாம் எங்களுக்கு பிடிக்காத பட்சத்தில்.
இதுவும் ஒரு பிராண்டான கடை. ஆஹ் இதுக்கும் நிறைய அதிகமான மக்கள் வருவாங்க. இதில் இருக்கிற சில உடுப்புகள் எங்கட ஏசியனுக்கு செட் ஆகாமல் இருக்கும். ஆனால் இங்கேயும் சம்மர் சேல் போட்டிருக்கிறாங்க. ஆஹ் அதிகமான மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடைக்குள்ள தான் போகிறத பார்க்கலாம். இந்த கடையில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் அந்த துணிகள், அந்த உடைகள் எல்லாம் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இன்றைய என்னுடைய சம்மர் சேலை நான் முடிச்சு கொண்டுட்டேன். மீண்டும் ஒரு நல்ல காணொளியோட, உங்களுக்கு பிடிச்சமான காணொளியோட மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நாம் Swiss Life with Me Pavitha. எங்களோட காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். பாய்.